போய் மோட்ரு ஐத்துறா பையா, பைப்புல தண்ணி வந்து வீயும் ஊத்திக்கின்னு வாடான்னாங்க.
ஆ பிறகு
நான் குடுகுடுன்னு ஓடி போய் கிணத்துல இறங்கி, ஆமாம்மா பெட்டு பழத்துல மோட்ரு பிடிச்சி அழுத்திக்கின்னு இருக்கிறோம்மா.
கிணத்துள்ள இறங்கியா? ஏண்டா
அப்ப கூட தண்ணி வரலையே.
டேய், கிணத்துக்குள்ள இறங்கி என்னத்தை பிடிச்சி ஆயத்து இருக்கிற?
மோட்ரு பிடிச்சி அழுத்திக்கின்னு இருக்கிறோம்மா பெட்டு பள்ளத்துல.
அதை பிடிச்சி ஆயத்துனா உள்ள தண்ணீர் வரான்.
எங்க அம்மா தான் மோட்ரு அழுத்தினா தண்ணி வரும்னு சொன்னாங்களே.
அப்படியா?
எங்க அம்மா என்ன ஒரு ரெண்டாம் கட்டனா வளர்த்துட்டாங்கம்மா.
வளர்த்துட்டாங்க.
நான் ஒரு வாத்து சூத்து தெரியாதவன்.
வாது சூது வாது சூது தெரியாதவன்
நான் ஒரு ரெண்டாம் கட்டாம்மா. எங்க அம்மா என்னை தேடிக்கின்னு வராங்க.
தேடிக்கினே வராங்க.
போன பையன் ஆளை காணுமே, ஒரு வேளை என் புள்ளிய காத்து கடுப்பு அஞ்சு கிணத்து உள்ள சோடி போச்சா.
காணமே
ஆமாம்மா,
காத்து கருப்பு பார்த்தா பயந்து ஓடி போடும்டா.
நான் ரொம்ப அழகா கீரண்ணா.
அழகா இருக்கு. ஊற இருக்கிற கண்ணு மொத்தம் உன் மேலதான் இருக்குது.
நான் வீட்டுக்கு போன உடனே எங்க அம்மா மூணு ஊட்ட கூட பிடுங்கி சுத்தி சுத்தி போடுவாங்க.
உனக்கு சுத்தி போடுவாங்களா?
நான் ரொம்ப அழகா கீரண்ணா.
பிள்ளை எவ்வளவு அழகா இருக்கிற கண்ணு பார்த்தா ஜோரங்கிற வந்துருமா சொல்லிட்டு இந்த பாரு மூணு வீட்டு கூரை பிடிச்சு வந்து உனக்கு சுத்தி போடுவாங்க.
ஆமா ஆமா, அது மட்டும் கிடையாது, எங்க அம்மா பூசு வேலை ஆகாத வீட்டான போய் நிக்காதடா, பூசு வேலை ஆகாத வீட்டான போய் நிக்காதடான்னு.
கிடையாது. என்னது? ஏன்
நான் கண்ணு போட்டுருவேனா, நான் கெடேரி போடுவேனா, சேங்கனு போடுவேனா.
கண்ணு போட்டுவியா? கண்ணு பட்டுன்னு சொல்லியிருப்பாங்க.
அதாம்மா நான் ரொம்ப அழகா கீழனா.
அழகா இருக்கிறதுக்கு.
எங்க அம்மா என்ன தேடிக்கின்னு வராங்க.
பிறகு
என்னடா தண்ணி ஊத்திக்கின்னு வாரானா, கிணத்துல இறங்கி மோட்டரு அழுத்திக்கின்னு நிக்கிறியே, நீ எப்படிதான் இந்த கழு வீட்டுல போய்க்க போறியோ,
ஏய் கலியுகம்
நாளுக்கு நாள் கழுகுட்டு மாறுதே,
நாளுக்கு நாள் கலியுகம் மாறுதே.
உன்னை இப்படியும் ஒரு புள்ள கிரியாடா.
இன்னும் இப்படி ஒரு பிள்ளை இருக்கிறியே
கிணத்துல இருந்து மேலே ஏறி வாடா ராஜா.
ராஜா.
ஏறி வந்து நேரா குடோன்னு உள்ள போடா.
எந்த போன?
அம்மா நீ தவறா நினைக்காதம்மா, எங்க பம்செட்டுக்கு வாசப்படி இந்த பக்கம் பார்த்த மாதிரி கட்டிக்கிறேன்.
ஓஹோ அப்படியா?
பம்செட்டு உள்ள போடா பையன்.
பம்ப்செட் உள்ள போனா வந்து போனாக்கா ஏய்
கிணத்துல இருந்து மேலே ஏறி வந்து பம்செட்டு உள்ள போலான்னு போனா இந்த குடோனு இட்டிக்கு நிற்குதும்மா. அங்க ஒரு குண்டு பழுப்பு போடக்கூடாதா?
மானம் கட்டுப்போம்.
எங்க அம்மாவை கேட்டா இது பீசு பூச்சா, குடோன்னு உள்ள இருக்கிற பழுப்புமா.
என்னடா பீஸ் ஓ குடோன்ல இருக்கிற பல்பு பீஸ் போயிடுச்சு.
நாளைக்கே போல் வீடு வாங்கி அந்த போடலாண்டா, போல் வீடு.
எங்க போலூர் இல்லப்பா, போலூரு.
அங்கத்தான் ஹோல்சேல் கடைக்குதான், சேட்டுக்கார ஹோல்சேல் கடை, சேட்டுக்கார ஹோல்சேல் கடை.
என்ன கடை? என்ன கடை? ஏய் சேட்டு கடை, ஹோல்சேல் கடை.
அந்த கடையிலேருந்து வாங்கி அந்த போடலாண்டா, நீ உள்ள போய் அழுத்துறான்னாங்க.
ஆ
உள்ள சாட்டு இருக்குதாமே, அதை அழுத்துனா தான் தண்ணி வந்து வீயுமா.
ஆ
நான் ஓடின வேகத்துல ஓடி போய் செகப்பட்டின அழுத்தினம்மா, தண்ணி வரலையே.
அப்படியா? வேகத்துல ஆயிடுச்சுனே வரலையா?
பகமா பக்கத்தையே பார்த்து பச்சை பட்டின அழுத்துறான்னாங்க. நான் ஓடி போய் பச்சை பட்டின அழுத்துனேன், அப்ப கூட தண்ணி வரலம்மா.
அழுத்துனேன் வரல.
அவன் அந்நேரத்துக்கு தான் சப்புளு மாத்துவானாம், அவன் அந்நேரத்துக்கு தான் சப்புளு மாத்துவானாம், அவன் அந்நேரத்துக்கு தான் சப்புளு மாத்துவானாம்.
என்ன மாத்துவாங்க? என்ன மாத்துவாங்க? ஏய் சப்ளை மாத்துவாங்க,
அதான் மூணு லைனா இருக்கிறது ரெண்டு லைன் ஆக்குவாங்களாம்.
கொடுப்பாங்க, மாத்தி கொடுப்பாங்க.
அந்த ரெண்டு லைனா இருக்கும்போது மோட்ரு விட்டா.